காவிரி பிரச்சினையில் தமிழ்நாட்டை காங்கிரசும் பாஜகவும் தொடர்ந்து வஞ்சித்து வருவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். காவிரியின் குறுக்கே மேகதாது அணையை கட்ட முயலும் கர்நாடக அரசை கண்டிக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தஞ்சாவூர் மாவட்டம் திலகர் திடலில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மத்தியில் காங்கிரஸ் பாஜக என யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டை வஞ்சிப்பதாகவும், உச்சமன்ற தீர்ப்பின்படி நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை தருவதற்கு கர்நாடக அரசு மறுப்பதை மத்திய மாநில அரசுகள் தட்டி கேட்பது இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
இவர்கள் எங்கே விவசாயிகளுக்காக நன்மை செய்தார்கள்? 3 ஆண்டு காலம் ஆட்சியிலே அமர்ந்தார்கள். 3 ஆண்டு காலத்திலே விவசாயிகளுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கிறது? இந்த ஆட்சியிலே விவசாயிகளுக்கு வேதனை தான் மிஞ்சியது, வேதனை தான் மிஞ்சியது. ஆகவே இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும் விவசாய மக்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் விவசாயிகளுக்காக உழைக்கின்ற கட்சி, விவசாயிகளுக்காக பாடுபடுகின்ற கட்சி, விவசாய பிரச்சனையை தீர்க்கின்ற கட்சி.